பம்மல் பகுதி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டாடினர். 79வது சுதந்திர தினத்தை நாடு முழுவதும் கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். அந்த வகையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் சுதந்திர தின விழா பம்மல் பகுதி சாதிக் பாஷா தலைமையில் மக்ஃபுல் பாஷா முன்னிலையில் ஹோரோ வரவேற்புரையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் சௌகத் அலி தேசிய கொடியை ஏற்றி சிறப்புரையாற்றினார். பின்னர் மாநில மனித உரிமை ஆணைய துணை செயலாளர் முகமது நயினார் இனிப்பு மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். உடன் நிகழ்ச்சியில் மாநில விளையாட்டணி துணை செயலாளர் ரஹ்மத்துல்லா, மாவட்ட விளை அணி துணை செயலாளர் பரகத்துல்லா மற்றும் செயலாளர் அப்துல் காதர், சித்திக் நிஜாம், சமிவுல்லா, சதா மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Flag salute. Order.
தாயின் வந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்றே.
முன்னாடி வரேன். மேடம், மேடம் கொஞ்சம்.
பம்மல் பகுதி தலைவர் சாதிக் பாஷா, பம்மல் பகுதியுடைய செயலாளர் மக்புல் பாய், பம்மல் பகுதியுடைய துணை செயலாளர் கோரா மற்றும் பகுதியுடைய நிர்வாகிகள் அனைவரும் முன் வருமாறு இனிப்புகளையும் புத்தகங்களையும் மழைகளுக்கு வழங்க அழைக்கின்றோம்.
பாய் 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 நிஜாம் பாய், உள்ள அப்படி வாங்க பாய், அந்த பக்கம் வாங்க.
Disconnected.
ஆ bike போட்டோம், வழி விட்டுருங்க. பாய் ஜாய் ஜாப்.
கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணிட்டே இருங்க.